ஸ்ரீ குருப்பியோ நமகா தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி முப்பத்தி ஓராவது தலைப்பு புறாவின் தியாகம் என்பும் உரியர் பிறர்க்கு என்று குரல் சொன்ன மாதிரி தங்களுடைய சர்வத்தையும் பரோபகாரமாக தியாகம் பண்ண வேண்டும் சிபியின் கதை எல்லோருக்கும் தெரியும் ஒரு புறாவுக்காக தன் சரீரத்தையே பிராணனையே தியாகம் செய்ய முற்பட்ட மகாபுருஷன் அவன் நம் மதத்தில் ஜீவகாருண்யத்துக்கு தந்திருக்கிற முக்கியமான ஸ்தானத்துக்கு சிபி கதை ஒன்றே போதும் வேத பூமியான இந்த பாரத பூமியின் விசேஷம் மனுஷியனுக்காக மட்டுமில்லாமல் மற்ற ஜீவராசிகளுக்கும் பூச்சி ஒட்டுக்களுக்கும் கூட கோரி தியாகம் பண்ணச் சொல்வது இதில் இன்னொரு பக்கம் இந்த மண்ணின் விசேஷத்தால் மற்ற ஜீவராசிகளுக்கும் கூட இப்படிப்பட்ட பரோபகார சிந்தனையும் தியாக புத்தியும் இருப்பதாகச் சொல்கிற புராண விற்தாந்தங்களை பார்க்கிறோம் புறாவுக்காக தியாகம் செய்த சிபியை பற்றி சொன்னேன் புறாக்களே செய்த பரம தியாகத்தை கபோத உபாக்யானம் சொல்லுகிறது கபோதம் என்றால் புறா என்று அர்த்தம் உபாக்யானம் என்றால் சின்ன கதை என்று அர்த்தம் இந்த புறாக்களின் கதை மனசை ரொம்பவும் உருக்குவது வேடன் ஒருத்தன் இருந்தான் அவன் காட்டிலே வலை வீசி ஒரு பெண் புறாவை பிடித்தான் அப்போது ஒரே இடியும் மழையுமாக வந்தது இந்த புறாவும் அதன் ஜோடியான ஆண் புறாவும் வசித்த மரத்தடியிலேயே அவன் ஒண்டிக்கொண்டான் கொண்டான் மழை நின்றபோது நல்ல இருட்டாகிவிட்டது ஒரே குளிர் வேறு வேடனால் அங்கிருந்து புறப்பட முடியவில்லை குளிரில் உடம்பெல்லாம் நடுங்க அங்கேயே ஒடுங்கி உட்கார்ந்து விட்டான் இதை பார்த்த மரத்தின் மேலிருந்த ஆண்புறா தன்னுடைய பிரிய பத்னியை பிடித்த பாபி நன்றாக அவஸ்தை படட்டும் என்று நினைக்கவில்லை நேர்மாறாக நம் தேசத்தின் விருந்தோம்பல் பண்பு முழுதும் அந்த சின்ன பக்ஷியிடம் திரண்டு வந்துவிட்டது நாம் வசிக்கிற மரத்தின் கீழ் இவன் வந்துவிட்டான் அதனால் இவன் நம் வீட்டுக்கு வந்துவிட்ட மாதிரி அதிதி தேவோபவ விருந்தாளியை தெய்வமாக நினை என்பது வேத ஆக்ஞை எனவே இந்த அதிதிக்கு தன்னாலான ஒத்தாசையை செய்ய வேண்டும் என்று நினைத்தது முதலில் குளிரில் நடுங்குகிறவனுக்கு கனப்பு மூட்ட வேண்டும் என்று நினைத்தது தன் கூட்டையே பிரித்து அதிலிருந்த காய்ந்த குச்சிகளை வேடனுக்கு முன்னால் கொண்டு வந்து போட்டது தன் வீடு போனாலும் சரி அவனுக்கு சௌகரியம் பண்ணித்தர வேண்டும் என்ற உத்தமமான எண்ணம் சிக்கிமுக்கி கல் என்று ஒன்று உண்டு சிக்கிமுக்கி என்று பேச்சு வழக்கில் சொல்லுகிறார்கள் சிக்கி என்றால் நெருப்பு என்று அர்த்தம் ஷிகை உள்ளதெல்லாம் சிக்கிதான் சிகையை விரித்து கொண்டு ஆடுகிற மாதிரிதானே நெருப்பு ஜுவாலை நாக்குகளை நீட்டிக்கொண்டு எரிகிறது முகம் என்றால் வாய் வாயில் நெருப்பை உடைய கல்தான் அதாவது தேய்த்தால் நெருப்பை உமிழ்கிற கல்தான் சிக்கிமுக்கி இப்படிப்பட்ட சிக்கிமுக்கி கற்களை புறா தேடிக் கொண்டு வந்து போட்டது வேடன் அவற்றை ஒன்றோடொன்று தட்டி நெருப்பு உண்டாக்கி அந்த நெருப்பில் சுள்ளிகளை பற்றவைத்து குளிர் காய்ந்தான் தனக்கு புறா இத்தனை உபகாரம் செய்ததும் வேடனுடைய ஸ்வபாவம் கூட மாறி மனசு இழகிவிட்டது தான் பிடித்திருந்த அதனுடைய பேடையை விட்டுவிட்டான் விருந்தோம்பல் என்றால் முக்கியமாக அதிதிக்கு சாப்பாடு போடுவதுதான் இந்த வேடன் இங்கே நம் விருந்தாளியாக வந்துவிட்டு பட்டினி கிடந்தால் அதனால் நமக்கு மகா பாபம் ஏற்படும் இவனுடைய பசியை ஆற்றுவதே நம் முதல் தர்மம் என்று புறா நினைத்தது அவனுடைய ஆகாரத்துக்காக அது வேறு எங்கேயோ போய் தேடவில்லை தானே இருக்கும்போது வேறு ஆகாரம் தேடுவானேன் என்று நினைத்தது உடனேயே கொஞ்சம் கூட யோசிக்காமல் சந்தோஷத்தோடு அந்த அக்னியில் தானே விழுந்து பிராணத்தியாகம் பண்ணிவிட்டது நெருப்பில் வெந்து பக்குவமான தன்னை அவன் புஜிக்கட்டும் என்ற உத்தம சிந்தை இதைப் பார்த்து கொண்டிருந்த அதனுடைய ஜோடி பக்ஷியும் அந்த நெருப்பிலேயே விழுந்து தன்னை வதக்கிக் கொண்டது என்பும் உரியர் பிறர்க்கு என்ற மாதிரி இப்படி உயிரையே தந்தாவது இன்னொருத்தருக்கு உபகரிக்க வேண்டும் என்ற தத்துவத்தை நம் மத கிரந்தங்களிலெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறது ഹര ഹര ശങ്കര ജയ ജയ ശങ്കര ദൈവത്തിൻ കുറൽ മേലും ഒലിക്കും